பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. சின்மேக்ஸ் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்திருந்தாலும் நம்ம முழுக்க முழுக்க செய்யறது தேங்காயை வச்சு தேங்காய் எண்ணெய் எடுத்து தான் நம்ம சோப்பு செய்யறோங்க. அதுல என்னென்ன ப்ராசஸ்ல பண்றோம், அதுல எந்தெந்த இடத்துல பெனிஃபிட் இருக்குது, அது வந்து நீ கொஞ்சம் விரிவா பார்க்கலாங்க. தேங்காய் இருக்குதுங்க, இந்த தேங்காய் இருக்குது. இந்த தேங்காய்க்கு அப்புறம் என்ன பண்றோம், இந்த மாதிரி உரிச்சு எடுத்துடுறோம். அதனுடைய மட்டை இங்க குமிச்சு கிடக்குது பாருங்க. அடுத்தது இந்த தேங்காயை உடைச்சோம் அப்படின்னா பாத்தீங்களா, இந்த தேங்காயை உடைச்சோம்னா தேங்காய் பருப்பு கிடைக்குது. அந்த பருப்பை வச்சுதான் நம்ம முதல் தரமான எண்ணெய் ஆட்டுறோம், சரிங்களா? அதுக்கு மேலேங்க இங்க பாருங்க, இந்த தொட்டி, தேங்காய் தொட்டி, இது எல்லாத்த விட அதிகப்படியான லாபம் இருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா ஆக்டிவேட்டட் சார்கோலுங்க. இது எல்லாத்த விட அதிகப்படியான லாபம் கிடைக்கிறது இந்த ஆக்டிவேட்டட் சார்கோல்ல தான் கிடைக்குதுங்க. இதுல அவ்வளோ பெரிய மருத்துவ குணம் இருக்குதுங்க. அதை எப்படி பண்றது அப்படிங்கறத ஏற்கனவே நம்ம ஷார்ட்ஸ் போட்டிருக்கிறோம், அதை நீங்க பாருங்க. இல்ல இதுக்கு விரிவான வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்ல வந்து வீடியோ வேணும்னு சொல்லுங்க, அதுக்கு நம்ம தனியாவே ஒரு வீடியோ போடுவோம். ஆக்டிவேட்டட் சார்கோல் தாங்க இருக்கிறதுலயே அதிக பெனிஃபிட் பண்ணக்கூடியது. அதுலயும் வந்து சோப்புக்கு அதை விட பெனிஃபிட் பண்ணக்கூடியது. அதனால தாங்க ஆக்டிவேட்டட் சார்கோல் சோப்பு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க. அது சார்கோல் சோப்போட பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நம்ம ஸ்கின்ல இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்கின்ல இருக்கிற சுருக்கங்களை வந்து குறைக்கிங்க. ரெண்டாவது, இந்த சின்ன சின்ன புள்ளிகள் வந்துருதுன்னு வச்சுக்கோங்க, அம்மா போட்டா வரும், அந்த மாரி வந்துருச்சு அப்படின்னா அந்த திசுக்களை வந்து புதுப்பிக்கிங்க. தோல்ல இருக்குது பார்த்தீங்களா, அந்த திசுக்களை புதுப்பிக்கக்கூடிய தன்மை ஆக்டிவேட்டட் சார்கோலுக்கு இருக்குதுங்க. அதுலேயும் வந்து முதல் தரமான ஆக்டிவேட்டட் சார்கோல் பண்ணுனீங்கன்னா ஏற்றுமதி வாய்ப்பு மிக அற்புதமாக இருக்குதுங்க. அதனால உங்களுக்கு இது சம்பந்தமான தகவல் எது வேணும்னா கீழ்கானில் நம்பர்ல நீங்க தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்களுக்கு இது சம்பந்தமான நிறைய தகவல்களை கொடுக்குறோம் நேயர்களே. அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.